அன்பார்ந்த நேயர்களே, இந்த May Month 2025 பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த 2025ஆம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே 2025ஆம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான 1.5 வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம்.
மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இதுவரையிலும் ஏழரை சனி இருந்து படாத பாடுபடுத்தி கஷ்டப்பட்டு இப்போ அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக உழைச்சிட்டு எப்படா உட்காருவோம், வேர்வை சிந்த உழைச்சாச்சு, கஷ்டமாச்சு, கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னு உழைத்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம், உடல் உழைப்பு உழைத்தவர்களுக்கு. அதை போன்று நீங்கள் படாத பாடுபட்டு இப்போது தான் ஒரு நிம்மதி பெரும் மூச்சை விடுவீர்கள் என்ற ஒரு உணர்வு இருக்கும். அது உங்கள் அனைவருக்குமே இருக்கும். சிலர் அதை அனுபவித்திருக்கலாம், சிலர் இன்னும் கூட அந்த நிலையை எட்டாத நிலையிலேயே இன்னும் ஓடிக்கொண்டிருக்கும் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில் தங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் இந்த மாதம் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் இதுவரையிலும் ஏழரை சனி விலகியிருந்தாலும் அதன் பயனை பெறாத நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதன் அனைத்திலிருந்தும் ஒரு ரிலீஸ், ஒரு சுதந்திரம் அடைவீர்கள். சூரியன் உங்களுக்கு 4லிருந்து 5ற்கு செல்கிறார். அது உங்களுக்கு ஒரு முன்னேற்ற தடை என்று தான் கூற வேண்டும். இருப்பினும் குரு அவர்கள் 5லிருந்து 6ஆம் இடத்திற்கு செல்கின்றார். 5லிருந்து 6ஆம் இடத்திற்கு உங்களுக்கு சென்று உங்களது 10ஆம் இடத்தை பார்க்கின்றார்.
10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார் என்று வைத்துக்கொண்டால் உங்களுக்கு என்ன ஆகும்? தொழிலில் ஆட்டோமேட்டிக்காக முன்னேற்றமும் வளர்ச்சியும், தொழில் ரீதியாக நீங்கள் பிரான்ச்சு, புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பாடுகள், புதிய தொழிலுக்கு ஒரு நினைப்பு, ஒரு 2 பேர் கூட டிஸ்கஸ் பண்ணி அதை பண்ணலாமா, இப்போ தானேங்க உங்களுக்கு முடியும். ஏழரை சனி இது வரையிலும் முடிஞ்சு அல்லோலப்பட்டிருக்குன்னா இப்போ தான் அந்த திட்டங்கள்லாம் தீட்டுவீங்க. அந்த திட்டம் வகுப்பதற்கான வழிமுறைகள், இப்போ லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் ஏற்படும். ஒரு இடம் பார்த்துருப்பீங்க தொழிலுக்கு, அது அமையும். இல்லை இருக்க தொழிலை ஒரு விஸ்தீர்ணம் பண்ணுவீங்க, அது அமையும். அதெல்லாமே இப்போ நடக்கும். ஆக இந்த தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். நீங்கள் யார் கூடயாவது இப்போதைக்கு ஜாயின் பண்ணணும்னா அது கூட இப்போ தான் உங்களுக்கு வருவாங்க, பார்ட்னர்ஸ் வருவாங்க. பார்ட்னர்ஷிப் சேர்றதை பற்றி தப்பே இல்லை. நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருவருடன் சேர்ந்து ஆரம்பிக்கும் தொழில் என்பது நல்ல வளர்ச்சியை அடையும். குரு அவர்கள் மிதுனத்திற்கு சென்று தங்களது 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்போது என்ன, உங்களுக்கு எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம். விரயம் சுப விரயத்தை உண்டு பண்ணும். சுப விரயம்னா என்ன? பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணத்தை உண்டு பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை உண்டு பண்ணுவீங்கன்னா அதுக்கு பணம் வேணும். பணம் வேணும்னா உங்களுடைய 2ஆம் இடத்தையும் அவர் பார்க்கின்றார். வாக்குஸ்தானம், பணம், வரவு, குடும்பம் ஆகிய 2ஆம் இடமான கும்பத்தையும் பார்க்கின்றார். ஆக மொத்த உங்களுக்கு நல்ல வரவை கொடுத்து நல்ல வருமானத்தை உண்டு பண்ணி தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்து புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி புதிய நண்பர்களை ஏற்படுத்தி வெளிநாட்டிலிருந்து புதிய தகவல்களை உங்களுக்கு தந்து ஆக மொத்தம் பல வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஊட்டி தன்னம்பிக்கையும் ஊட்டி உங்களுக்கு பணத்தையும் வர வச்சு அதுக்கான செலவையும் செய்ய வைப்பார். நல்ல சுப விரயங்கள், வீட்டில் திருமணம் நடக்கும், பிள்ளைக்கு நடக்கும், இல்லை இங்கே கல்யாணம் ஆக வேண்டிய வயசுலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இல்லை பேர குழந்தைகளுக்கு ஆகும், இல்லை பேர குழந்தைகளுக்கு வேறு சுப விரயங்கள், சுப விழாக்கள், கொண்டாட்டங்கள், வளைகாப்புகள் இவை போன்றவற்றில் செய்வீர்கள். ஆக மொத்தம் உங்களுக்கு பணம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல நிலை இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கு சுப விரயமும் செய்து கொண்டே இருப்பீர்கள். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த மே மாதம் என்பது மிகவும் சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. ஏழரைசிலிருந்து விடுபட்டீங்க. அதாவது கரும்பு சக்கை எப்படி கரும்பு மிஷினுக்குள்ளே மாட்டிச்சுன்னா என்னவோ அந்த மாதிரி நீங்கள் இதுவரையிலும் போட்டு நஞ்சு பிஞ்சு போயிருந்த நீங்கள் இப்போ ஒரு நல்ல நிலையையும் ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்கும் ஒரு நல்ல நிலையை அடைகின்றீர்கள். சூரியன் உங்களுக்கு 4லேருந்து 5 வர்றதுனால பசங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு சில இடங்கள் கிடைக்காமல் தடுமாற்றங்கள் உண்டாகும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டியதாக வரும், செலவு பண்ண வேண்டியதாக வரும். ஆக மொத்தம் அதை தடுக்க முடியாது. ஏன்னா சில இப்போ 10 பேர் 100க்கு 99 மார்க் வாங்கியிருக்காங்கன்னா 99 மார்க் வாங்கியிருக்கவனை தான் முதல்ல சேர்த்துக்குவாங்க. உங்கள் பையன் 94 இருக்கும். அந்த 4 மார்க்கு 5 மார்க் வித்தியாசத்தில் அவனுக்கு அந்த இடத்துல ஒரு கிடைக்காம, சீட்டு கிடைக்காம இருக்கலாம். அது மாதிரி தான் வேலை வாய்ப்பும். ஆமாம், இடமாற்றம் பையங்களுக்கு வந்து இடமாற்றம், பையங்களை வந்து நீங்கள் பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். பிரிஞ்சிருக்க மாதிரினா நீங்கள் சென்னையில் இருப்பீங்க, பையன் வந்து ஹைதராபாத்தில் இருப்பான், இல்லைன்னா பாம்பேயில் இருப்பான், இல்லைன்னா வேறு ஒரு இடத்துல இருப்பான். அந்த மாதிரி ஒரு தொழில் ரீதியாக இடமாற்றம் உண்டாகும். பிள்ளைங்களை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். குருவானவர் நல்ல இடத்துல தான் இருக்கார், நல்ல பார்வை தான் பார்க்குறாரு. உங்களுக்கு குருவானவனுடைய இருப்பிடத்தை வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு இதுவரையிலும் ஏற்பட்டு வந்த வழக்கு வாய்தாக்கள், வம்புக்கள், தும்புகள் இவை எல்லாத்திற்கும் ஒரு நல்ல ஒரு முடிவு காலம் உண்டாகும். ஒரு சமத்துவம், ஒரு சமாதானம் ஏற்படும். இவை எல்லாமே நடக்குங்க. ஆக மொத்தம் இந்த காலகட்டம் வந்து மே மாதம் என்பது உங்களுக்கு ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிக்கான வழியை உண்டு பண்ணி தருகின்றது, முன்னேற்றத்திற்கான வழியை உண்டு பண்ணி தருகின்றது. ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய உங்கள் குலசாமி மற்றும் உங்களுக்கு இஷ்ட தேவதைகளை நன்கு மனதார பிரார்த்தித்து கொண்டு புதிய தொழில் ஆரம்பித்தல், புதிய தொழிலை விஸ்தீரணம் பண்ணுதல், இருக்கும் தொழிலை விஸ்தீரணம் பண்ணுதல், சில தொழிலுக்காக புதிய கட்டிடங்கள் இடமாற்றம் செய்தல், வண்டி வாகனங்கள் வாங்குதல் மற்றும் புதிய வீடுகள் வாங்குதல், இருக்கும் இடத்தையே சில இடங்களை விற்றுவிட்டு அந்த பணத்தை வைத்து அதை வேறொரு இடம் வாங்குவது அல்லது வேறொரு வீடு வாங்குவது, இவை போன்ற காரியங்கள் எல்லாம் இந்த மாதங்களில் உங்களுக்கு துவக்கத்திற்கு வரும். ஆகவே நீங்கள் இதை ஒரு முன்னேற்ற மாதமாக செயல்பட்டு சிந்தித்து செயல்பட்டு வந்தீர்களானால் இந்த மே மாதம் என்பது தங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல ஒரு மாதமாக அமையும். ஆகவே இதை நீங்கள் நல்ல சிறப்பான மாதம் என்று எடுத்துக்கொண்டு சாமி தரிசனம் செய்து நடவடிக்கை செய்ய வேண்டியது. வாழ்க வளமுடன். வணக்கம்.